தமிழர்களுடைய வரலாறு பல பல ஆயிரக்கணக்கான வருஷங்களோட வரலாறு நம்மளுடையது. அதில் புராணங்களில் சில முக்கியமான சம்பவங்கள் தைப்பூசத்தன்னைக்கு நடந்ததும் சரி, க கடவுள்களும் சிவனடியவர்களும் முருகனடியவர்கள் எல்லாமே சில முக்கியமான சம்பவங்களுக்கு தைப்பூச நன்னாளை தேர்ந்தெடுத்திருக்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அப்போ தைப்பூச நன்னாளை நம்ம எவ்வளோ பெரிய அளவில் கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே ஒரு கேள்வி வரும். அதே மாதிரி பால் குடம் எடுக்க முடியாதவங்க, காவடி எடுக்க முடியாதவங்க வீட்டிலேயே எப்படி வழிபடலாம் அப்படிங்கிறதும் வீடியோவோட இறுதியில் சொல்லியிருக்கேன். இப்போது நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் முருகப்பெருமானை சுவாசிக்கவும் நேசிக்கவும் வைக்கும் நிறைய அற்புதமான வீடியோக்கள் பார்த்துட்டு வரோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கள் லைக் போட்டு இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போது தைப்பூசத்தை பற்றி நம்ம எல்லாருக்குமே நிறைய தெரிஞ்சிருக்கோம். முக்கியமாக ஒரு விஷயம் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். தை மாதத்தில் வர்ற பூஷ நட்சத்திரம் அதே மாதிரி பௌர்ணமியும் சேர்ந்து வர அந்த நாளை தான் வந்து தைப்பூசம் நன்னாளாக மிக சிறப்பு வாய்ந்த சக்தி மிக்க நன்னாளாக நம்ம கொண்டாடுறோம். ஏன் அதுக்கு அந்த அந்த நாளுக்கு அப்படி ஒரு சக்தி அப்படின்னா, நம்மளுடைய அம்பாள் முருகப்பெருமானுக்கு வேல் கொடுத்த தினம். முருகப்பெருமானுக்கு ஏன் வேல் பார்வதி கொடுத்தாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அசுரர்களை வந்து அவரோட தொல்லைகளை வந்து தாங்க முடியாமல் தேவர்கள்லாம் வந்து சிவபெருமான் கிட்ட முறையிடுறாங்க. எங்களால் வந்து அசுரர்களை வந்து அழிக்கவே முடியல, நீங்கள் தான் இது வந்து இதுக்காக ஒரு தலைவனை உருவாக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சிவபெருமானோட நெற்றியில் நெற்றிக்கண்ணிலேருந்து வந்து ஆறு தீப்பொறிகளாக தே தீப்பொறிகளாக தோன்றி ஆறு குழந்தைகளாக மாறி நம்மளுடைய கந்த பெருமான் முருகப்பெருமான் வந்து தோன்றாங்க. முருகப்பெருமான் தோன்றிய அந்த காரணமே பார்த்தீங்கன்னா அசுரர்களை அழிப்பதற்காக, கெட்ட விஷயங்களை அழிப்பதற்காக. அப்படி சிவபெருமான் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றிய மிக மிக சக்தி வாய்ந்த முருகப்பெருமான் நாரதர் உருவாக்குன ஒரு சின்ன கலகத்தினால அவர் கோச்சிட்டு ஒரு மாம்பழத்துக்காக அவருடைய அண்ணன் பிள்ளையார்கிட்ட சண்டை போட்டுட்டு அவர் பழனிமலைக்கு ஆண்டியா போயிடுறாரு. பழனி மலையில் உள்ள அந்த முருகப்பெருமானுக்கு பார்வதி தேவி அவரோ அவருடைய சக்தியும் சிவபெருமான சக்தியும் அனைத்து சக்தியும் திரட்டி ஒன்றா வேலா கொடுக்குறாங்க. எதுக்கு அப்படின்னா அந்த அசுரர்களை கொல்றதுக்காக. பழனி மலையில் இருக்கும் அந்த முருகப்பெருமானுக்கு வேல் கொடுத்த அந்த காரணத்தினால தான் பழனி மலைக்கு இது மிக மிக சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் ஏன் தைப்பூசத்தை ஒட்டி நம்ம பால் குடம் தூக்குறோம், காவடி எடுக்கிறோம் அப்படிங்கிறதும் வந்து இதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்குது. இதெல்லாம் புராணத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். நம்ம எல்லோருக்குமே இடுமனை தெரிஞ்சிருக்கும். நம்முடைய அகத்திய முனிவர் வந்து இடும்பன் கிட்ட அந்த சிவகிரி சக்திகிரி அப்படின்னு சொல்லி ரெண்டு மலை இருக்கு. அந்த ரெண்டு மலையை வந்து அவருக்காக தூக்கிட்டு வர சொல்றாரு. இடும்பன் யாரு அப்படின்னா மிக மிக அசுரத்தனமான ஒரு சக்தி வாய்ந்த ஒரு முருவர். அவர் முருக பக்தரும் கூட. அப்போ அவர் ஒத்துக்கிட்டு ரெண்டு மலையும் தூக்கிட்டு வராரு. இடும்பன் மட்டும் இல்லை, அவருடைய மனைவி இடும்பியும் சேர்ந்து தான் வராங்க. ரெண்டு பேர் அப்படி தூக்கிட்டு வந்துட்டு இருக்கும்போது திருவான திருவாவினன்குடி கிட்ட வரும்போது அவருக்கு ரொம்ப ரொம்ப களைப்பாயிடுது. அப்போ ரெண்டு மலையையும் வந்து ஓரமாக வச்சுட்டு அவர் வந்து கொஞ்சம் இளைப்பாடுறாரு. இளைப்பாறினதுக்கப்புறம் எந்திரிச்சு திருப்பியும் தூக்கிட்டு போறதுக்கு முயற்சி பண்றாரு. இங்கே தான் முருகப்பெருமானுடைய அந்த திருவிளையாடல் ஆரம்பமாகுது. முருகப்பெருமான் வந்து ஒரு குழந்தை வடிவில் அந்த இடத்துல தோன்றுறாரு. அப்போ வந்து இடும்பன் எவ்வளோ முயற்சி பண்ணாலும் அந்த மலையை வந்து அசைக்கவே முடியல. அப்போ வந்து சிவகிரியில ஒரு குழந்தை உருவம் இருக்கிறத அவர் பார்க்குறாரு. இது யாரு இந்த ஒரு இவ்வளோ ஒரு தங்கமாற பொலிவுடைய ஒரு குழந்தை இப்படி தனியா இந்த மலையில இருக்கே அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படுறாரு. அப்போ கூட அவருக்கு அது முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லி தெரியல. அப்போ முருகப்பெருமான் ஒரு திருவிளையாடல் பண்ணி இடும்பன் கூட சண்டை போடுறாரு. அந்த சண்டையில இடும்பன் இறந்து போயிடுறான். அப்போ இடும்பனோட மனைவி இடும்பி வந்து பயங்கரமா அழறா. அப்போ முருகப்பெருமான் அதை மயிலோட மயில் மேல் அமர்ந்திருக்க மாதிரி ஒரு காட்சியை கொடுத்து நான் முருகப்பெருமான் தான் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து காட்டிக்கிறாரு. அப்போ இடும்பி ஆச்சரியப்பட்டு முருகப்பெருமானை வணங்கி இடும்பனை திரும்பியும் உயிர் வைக்கணும், உயிர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறா. அப்போ முருகப்பெருமான் இடும்பனை வந்து திரும்பியும் உயிர் உயிர்ப்பித்து கொடுக்குறாரு. இப்போ அந்த சிவகிரி தான் நம்மளுடைய பழனி அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி முருகப்பெருமான் வந்து இடும்பன் கிட்ட சொல்றது என்ன அப்படின்னா, பழனி மலையில என்னை வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி உன்னை தரிசனம் பண்ணிட்டு வர்ற மக்கள் அதுக்கப்புறம் தான் என்னை வந்து பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு வரத்தையும் கொடுக்குறாரு. அதே மாதிரி நீ இவ்வளோ கஷ்டப்பட்டு ரெண்டு மலையும் நீ வந்து தூக்கிட்டு வர, இதே மாதிரி கொடிய துன்பங்கள் தீய சக்திகளை வந்து இப்படி காவடியா தூக்கிட்டு பழனிமலைக்கு வர்ற பக்தர்கள் தைப்பூச அன்னைக்கு வந்து என்னை தரிசிக்கும் போது அவங்களோட அனைத்து துன்பங்கள்லேருந்து அவங்களுக்கு விடுதலை கிடைக்கும் அப்படின்னு இரண்டாவது ஒரு மிகப்பெரிய வரத்தையும் கொடுக்குறாரு. அப்படிதான் பழனிமலைக்கும் காவடிக்கும் தைப்பூசத்துக்கும் மிகப்பெரிய நெருக்கமான ஒரு சம்பந்தம் உருவாகுது. இது மட்டும் இல்லாம நடைமுறை பழக்கமா யோசிக்கும் போது வேறு ஒரு விஷயம் நமக்கு புலப்படுது. என்னன்னா, நம்மளுடைய முருகன் எல்லா மலையிலையும் இருக்கக்கூடியவன், குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதே மாதிரி அவன் குறிஞ்சி தலைவன். அவர் வந்து இப்போ மலையில் இருக்கிற மக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பொதுவாக வெயிட்டை வந்து ஹெவியாக இருக்கிற அந்த லோடு, அவங்களுடைய பொருட்கள், இப்போ சந்தைக்கு போயிட்டு வர வாங்கிட்டு வர ஜாமான், இது மாதிரி விஷயங்களை வந்து தூக்கிட்டு போகிறதுக்கு வந்து காவடி மாதிரி ஒரு பெரிய குச்சிக்கு ரெண்டு பக்கமும் வந்து துணியில வந்து கட்டி தொங்க விட்ட பொருட்களை வந்து தூக்கிட்டு போனால் மட்டும்தான் மலையில் வந்து ஈஸியாக ஏறி எடுத்துகிட்டு போக முடியும். அந்த மாதிரி ஒரு நடைமுறை பழக்கமாக இருந்திருக்கு. இப்போ நம்மளுடைய முருகப்பெருமானை வந்து அவங்க முருகப்பெருமானுக்கு வந்து அளிக்கிறதுக்காக சில விஷயங்களை வந்து எடுத்துகிட்டு போவாங்க. பால், பன்னீர், சந்தனம், இது மாதிரி நிறைய விஷயங்கள், பழங்கள், தேன், இப்படி முருகப்பெருமானுக்கு பிடிச்ச விஷயங்கள் எல்லாமே வந்து இவங்க கீழே நிலத்துல இருந்து மலையடி வாரத்துல இருந்து மலையில தூக்கிட்டு போகும்போது காவடி மாதிரி ஒரு விஷயம் இருந்தால் மட்டும்தான் அது ஈஸியாக எடுத்துட்டு போக முடியும் அப்படின்னு ஒரு நடை நடைமுறை பழக்கமாக இவங்க இந்த காவடி, அதாவது ரொம்ப நெடுந்தொலைவில் இருந்து வந்து ஒரு பால் எடு பால் பன்னீர் போன்ற பொருட்கள்லாம் முருகப்பெருமானுக்கு வேணுங்கிறதெல்லாம் எடுத்துட்டு இவங்க மலையில நடந்து போய் முருகப்பெருமானுக்கு கொடுத்து அந்த தைப்பூச நாளில் மெயினாக வந்து பௌர்ணமிக்குன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு சிறப்பு இருக்குது. பௌர்ணமி அப்படிங்கிறது இந்து சமயத்தில் மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நாள். விடிய விடிய முழித்து முழிச்சிட்டு இருந்து அந்த பௌர்ணமியில வந்து இறைவனை வழிபட்டால் மிக நல்லது அப்படிங்கிறது தெரியும். இப்போ எல்லாமே நீங்கள் சேர்ந்து யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா தைப்பூசம் மிக சிறப்பு வாய்ந்த ஒரு நாள். அன்னைக்கு முருகப்பெருமான பௌர்ணமி அன்னைக்கு போய் தரிசிச்சு அந்த பால் அபிஷேகத்துக்காக பொருட்கள் எடுத்துட்டு காவடி தூக்கிட்டு அவங்க நடந்து போய் முருகனை தரிசிச்சுட்டு வர்ற அந்த நாள் தைப்பூசம். இப்போ யோசிச்சு பார்த்தா நம்மளுடைய அந்த பாத யாத்திரை, பால் குடம் தூக்குறது, காவடி எடுக்கிறது, அதே மாதிரி பழனிமலையோட சிறப்பு எல்லாமே பார்த்திங்கன்னா இங்கே எனக்கு கனெக்ட் ஆகிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ புராணத்தில் பார்த்தாலும் சரி, இல்லை நடைமுறை பழக்கத்தில் எப்படி பார்த்தாலும் சரி, இது பல்லாயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடியே இருந்த பழக்கம் அப்படிங்கிறது மட்டும் தெளிவாகுது. நம்ம இடும்பனுடைய கதையும் உண்மைதான், அதே மாதிரி இந்த நடைமுறை பழக்கமும் உண்மைதான். எப்படி பார்த்தாலும் சரி தைப்பூசம் வந்து, அதனால் தைப்பூசம் அப்படிங்கிறது இப்போ சில நூறு வருடங்களுக்கு முன்னாடி ஆரம்பித்த இந்த ஒரு பண்டிகை கிடையாது. இது ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடியே ஆரம்பிச்சது அப்படிங்கிறதுக்கு வரலாற்றில் சில சாட்சிகளும் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறது இப்போ பார்ப்போம். நடைமுறை பழக்கத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சாட்சியை பார்த்தீங்கன்னா, ஏன் மலேசியாவில் வந்து தைப்பூசம் அவ்வளோ பெரிய விசேஷம், ஏன் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற அளவுக்கு இதுவும் ஒரு படி மேலேயே வந்து ஏன் மலேசியாவில் கொண்டாடுறாங்க அப்படின்னா, திரைக்கடலோடியும் திரவியம் தேடு அப்படிங்கிறது அப்படிங்கிறதுக்கு எல்லாருக்கும் முன்னாடியாக இருந்தது தமிழினம். அப்போது அவங்க பல ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி அந்த பிழைப்புக்காக போய் அங்கே இருந்து வெற்றிகரமாக வாழ்க்கையை நடத்தினவங்க தமிழர்கள். அப்படிங்கிறதுனால தான் அது மலேசியா அப்படி மலேசியா மட்டும் இல்லை, அதை சுற்றி இருக்க சில நாடுகள்லையும் வந்து அப்போவே தைப்பூசம் பரவி அது வந்து மிகப்பெரிய ஒரு பண்டிகையாக வந்து கொண்டாடப்பட்டு அங்கே வந்து அதுக்கு கவர்மெண்ட் ஹாலிடேவாக வந்து இன்னும் இருக்குது அப்படிங்கிறது மிகப்பெரிய விசேஷம். ஸோ இது மட்டும் இல்லாமல் புராணத்தில் சில முக்கியமான சம்பவங்கள் தைப்பூசத்தன்னைக்கு நடந்திருக்கு. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தா நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். கிட்டத்தட்ட ஆறாவது செஞ்சுரியிலேயே வந்து நம்ம நமக்கு தெரிஞ்ச சிவனடியார்கள் அப்பர், திருஞான சம்பந்தர் வந்து ரொம்ப ரொம்ப நம்ம எல்லாருக்குமே வந்து தெரிந்த சிவனடியார்கள். இவங்க தைப்பூசத்தை பற்றி திருவிடைமருதூர் கோயிலில் ஆறாவது நூற்றாண்டுலேயே, அதாவது கிட்டத்தட்ட இப்ப இருந்து ஆயிரத்தி அறுநூறு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியே தைப்பூசத்தை பற்றி பதியங்கள் எழுதியிருக்காங்க. அதுவே வந்து மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். அப்படின்னா அந்த காலத்திலேயே வந்து சிவனடியார்களும் போற்றும் விதமாக தைப்பூசம் இருந்திருக்கு. நம்ம எல்லாருக்கும் வந்து தெரிஞ்ச மாதிரி தைப்பூசத்தன்னைக்கு தான் வந்து அந்த நீர் தோன்றுச்சு, நீர்ல இருந்தா மற்ற உயிரினங்களே தோன்றுச்சு அப்படிங்கிறது அறிவியல். ஸோ தைப்பூசத்துக்கும் அந்த உலகம் மற்றும் உயிர் தோன்றலுக்கும் மிகப்பெரிய ஒரு கனெக்ஷன் அங்கேயே இருக்கு. இப்போ சிவபெருமான் திருவாதிரை அன்னைக்கு ஆனந்த தாண்டவம் ஆடியதை பார்த்து பார்வதியும் வந்து அந்த மாதிரி ஒரு நடனம் புரிய ஆசைப்படும் போது பார்வதியும் சிவனும் சேர்ந்து நட நடனம் புரிந்த அந்த நாள் வந்து பார்த்திங்கன்னா தைப்பூசம். இந்த மாதிரி முக்கியமான சில சம்பவங்கள் எல்லாமே நான் இப்போ சொல்கிறேன் பாருங்க. நிறைய விஷயங்கள் தைப்பூசத்தன்னைக்கு நடந்திருக்கு. அது முருகப்பெருமான் வள்ளி பிராட்டியும் மணந்த அந்த கல்யாண நாள் பார்த்திங்கன்னா தைப்பூசம். அதே மாதிரி ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற நம்மளுடைய ஸ்ரீ ஸ்ரீரங்கநாத பெருமான் அவருடைய தங்கை சமயபுரம் மாரியம்மன் அவங்களுக்கு வந்து சீர்வரிசை கொடுக்கும் நாளாக எப்பவுமே தைப்பூச நாள் தான் இருந்திருக்கு. நம்ம எல்லோருக்கும் தெரிந்த அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணையா விளங்கிய வள்ளலார் அவருடைய அடியவர்கள்கிட்டலாம் வந்து நீங்க அருட்பெருஞ்சோதியை வழிபடுங்க, அந்த இறைசக்தியை வந்து நம்புங்க அப்படின்னு வந்து ஒரு செய்தி கொடுத்துட்டு ஒரு அறைக்குள்ள போய் தாழ்பால் போட்டுக்கிறாரு. அதில் அந்த நாளில் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வெளியே வரவே இல்லை. அவர் வந்து ஒரு ஜோதியா இறைவனோட க கலந்துடுறாரு. அந்த நாள் அவர் தேர்ந்தெடுத்த அந்த நாள் பார்த்தீங்கன்னா தைப்பூச திருநாள்.
அதே மாதிரி திருவிடைமருதூர் காவிரி காவ காவிரியோட படித்துறைக்கே பார்த்திங்கன்னா பூசத்துறை அப்படின்னு தான் பேர். அதுக்கு இன்னொரு பேர் கல்யாண தீர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. தைப்பூசத்தன்னைக்கு வந்து சிவனும் பார்வதியும் ரிஷப வாகனத்தில் வந்து இந்த படித்துறைக்கு வந்து தான் இங்கே வந்து தீர்த்தவாரி செய்து அதுக்கப்புறமா உலா வந்து ஆலயத்துக்கு உள்ளே போவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த காட்சியை பார்க்குறவங்களுக்கு கல்யாண வரம் உடனே கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி மயிலம் கோயிலில் வந்து தைப்பூசத்தன்னைக்கு முருகப்பெருமான் தங்க தங்க மயில் வாகனத்தில் வந்து மலை மலையிலிருந்து அடிவாரத்துக்கு வருவார். இந்த காட்சியை பார்த்தாலும் மறுபிறவே இல்லை அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு வரம் வடம் வரம் கிடைக்கும் அப்படிங்கிறதும் நம்பிக்கையாக இருக்கு. ஒரு தடவை திருஞான சம்பந்தர் சென்னையில் இருக்கிற அந்த ம மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலுக்கு வந்து வராரு. அங்கே வந்து பூம்பாவை அப்படிங்கிற ஒரு பொண்ணு வந்து இறந்த அந்த அஸ்தியை அவங்க அப்பா வந்து திருஞான சம்பந்தரிடம் வந்து கொடுக்குறாங்க. ஏன்னா பூம்பாவை திருவ திருஞான சம்ம சம்பந்தருடைய மிகப்பெரிய ஒரு பக்தை. அப்போது வந்து ஒரு பதிகம் வந்து பாடுறாரு. அது தைப்பூசத்தை வச்சு தான் வந்து தைப்பூசத்தன்னைக்கு பெண்கள் எவ்வளோ அழகாக வந்து அந்த நாளை கொண்டாடுவாங்க. அந்த தைப்பூசத்தை பார்க்காம நீ போயிட்டியே அப்படிங்கிற மாதிரி ஒரு மீனிங் இருக்க மாதிரி ஒரு பதிகத்தை வந்து திருஞான சம்பந்தர் இயற்றி அந்த பெண்ணை திரும்பியும் உயிர்ப்பித்து கொண்டு வராரு. அந்த சம்பவம் நடந்த நாளும் தைப்பூசம்தான். அதே மாதிரி நெல்லையப்பரும் சரி, குளித்தலையில் இருக்கும் சிவபெருமானும் சரி, சில சம்பவங்கள் முக்கியமாக சில அதிசயங்கள் நிகழ்த்தினது பார்த்திங்கன்னா தைப்பூச நாள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படி புராணத்தில் ஏகப்பட்ட இடங்களில் வர்ற இந்த தைப்பூசத்தன்னைக்கு அப்போது நம்ம முருகப்பெருமானை வேண்டுனா நமக்கு என்ன வரம் கிடைக்கும் அப்படிங்கிற கேள்வி நமக்கு இப்போ வரும். இதில் என்ன அப்படின்னா, இது முருகப்பெருமானுக்கான மட்டும் சிறப்பு வாய்ந்த ஒரு நாள் கிடையாதுங்க. இது அம்பாள், சிவபெருமான், வள்ளலார் இப்படி நிறைய கடவுள்கள் நம்மளுடைய ஆஸ்தான கடவுள்களுக்கு மிக சிறப்பான ஒரு நாள் தைப்பூசம். இதனால தான் இந்த தைப்பூசத்தை ஒட்டி மார்கழி மாசமே தொடங்கி துளசி மாலை போட்டு முருகப்பெருமானுக்காக நாற்பத்தி எட்டு நாள் கடுமையான விரதங்கள் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்து தைப்பூசத்தன்னைக்கு பழனிமலை முருகப்பெருமானை தரிசிக்கும் போது அந்த பக்தர்களுக்கு பிடித்திருந்த அந்த கொடிய துன்பங்கள்லேருந்து அவங்களுக்கு விடுதலை கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் பார்வதி தேவி முருகப்பெருமானுக்கு கொடுத்த அந்த வெற்றிவேல் வந்து நம்ம வாழ்க்கையிலையும் நிறைய வெற்றிகளையும் சந்தோஷங்களையும் கொண்டு வரும் அப்படிங்கிறது முருகப்பெருமான் எல்லோருக்கும் கொடுத்த ஒரு வரம். ஸோ இவ்வளவு சிறப்பு வாய்ந்த த தைப்பூசத்தை வந்து நாற்பத்தி எட்டு நாள் விரதம், அது முடியலைன்னா இருபத்தி ஒரு நாள், அது முடியலைன்னா ஆறு நாள், இல்லைன்னா தைப்பூசத்தை அன்னைக்காவது வந்து அட்லீஸ்ட் ஒரு வேளையாவது விரதம் இருந்து முருகப்பெருமானுக்கு படையலிட்டு நம்ம வந்து கொண்டாடணும் அப்படின்னா முருகப்பெருமான் நமக்கு வேண்டும் வரங்களை கொடுப்பார் அப்படிங்கிற நம்பிக்கை. நிறைய பேர் அவங்க கோயிலுக்கு பக்கமாக இருக்கிற கோயிலுக்கு பால் குடம் எடுத்துகிட்டு நடந்து போவாங்க. உங்களால் முடிஞ்சால் அதையும் செய்யுங்க. இல்லை எனக்கு பால் குடமும் எடுக்க முடியல, என்னால் வந்து விரதமும் இருக்க எடு இருக்க முடியல அப்படிங்கிற நிலமையில நிறைய பேர் இருப்பீங்க. அப்போது வந்து நீங்கள் என்ன மாதிரி ஒரு வேண்டுதல் பண்ணலாம் அப்படிங்கிறதும் நான் இங்கே சுருக்கமாக சொல்கிறேன்.
நீங்கள் வீட்டிலேயே முடிஞ்சால் நீங்கள் வேல் இருந்தாலும் சரி, முருகன் விக்கிரகம் இருந்தாலும் சரி, எவ்வளோ முடியுதோ அவ்வளோ தாராளமாக நீங்கள் தைப்பூசத்தன்னைக்கு பால் அபிஷேகம் பண்ணுங்க. பால் அபிஷேகம் தான் இருக்கிறதுலேயே முருகப்பெருமானுக்கு மிக மிக பிடித்தமான ஒரு விஷயம். போதும் போதும் அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் வந்து அன்னைக்கு பால் அபிஷேகம் பண்ணுங்க. முடிஞ்சால் ஒரு வேளை விரதம் இருங்க. உடல்நிலை வந்து ஒத்துழைக்காதவங்க அந்த விரதமும் நீங்கள் இருக்க தேவையில்லை. முருகப்பெருமானை மனசார நினச்சி நீங்கள் மனசளவில் விரதம் இருந்தால் கூட அது போதுமானது. சில பேர் வந்து மௌன விரதம் கூட இருக்காங்க. சில பேர் வந்து ஆறு நாள் மட்டும் விரதம் இருக்காங்க. இது மாதிரி உங்களுடைய வசதிக்கு உங்களுக்கு என்ன முடியுதோ, முருகப்பெருமானுக்கு இது பண்ணால் எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும் அப்படின்னு என்ன தோணுதோ அதை பண்ணுங்க. அதே மாதிரி முருகப்பெருமானுக்கே உரிய வேல்மாறல், திருப்புகழ், கந்தசஷ்டி கவசம் இப்படி ஏகப்பட்ட பதிகங்கள் நம்ம அடிக்கடி நிறைய பார்த்துட்டு வரோம். உங்களுக்கு மனதுக்கு எது பிடிக்குதோ, முருகனை நெருக்கமாக எந்த பதிகம் எடுத்துட்டு கொண்டு போகுதுன்னு உங்களுக்கு இருக்கோ அந்த பதிகத்தை வந்து அன்னைக்கு ஃபுல்லாக எவ்வளோ முடியுதோ அவ்வளோ வாட்டி நீங்கள் வந்து பாராயணம் பண்ணுங்கள். முருகப்பெருமானுக்கு இருக்கிறதுலேயே பிடித்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா திருப்புகழ். கண்டிப்பாக நீங்கள் அன்னைக்கு உங்களுக்கு பிடிச்ச அந்த திருப்புகழை ஒரு இருபத்தி ஒரு முறையோ அல்லது பதினோரு முறையோ நீங்கள் பாராயணம் பண்ணுங்கள். நீங்கள் அன்னைக்கு முருகப்பெருமானை உணர முடிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய துன்பங்கள் இருந்தெல்லாம் வெளியே கண்டிப்பாக வந்துடுவீங்க அப்படின்னு நான் எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை இருக்குது.